உலகம் அழியப் போகுதா? அடுத்த பத்து இருபத்தைந்து வருஷத்துல பூமியே இருண்டு போயிடும்னு ஒரு விஞ்ஞானி சொல்றாரு. நாம எல்லாரும் நிம்மதியா இருக்கும்போது ஒரு விண்வெளி நிபுணர் பென் டேவிட்சன் ஒரு பயங்கரமான எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அவர் சொல்றபடி ஆறாயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற ஒரு சூரிய வெடிப்பு இப்போ நம்மள நோக்கி வந்துட்டு இருக்குதாம். இதனால நம்ம பூமியோட காந்தப்புலம் ரொம்ப பலவீனமாகி ஒரு பெரிய பேரழிவு வரப்போகுதாம். இந்த நிகழ்வு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பதுல நடந்தப்போ ஃபோன் லைன்ஸ் மட்டும்தான் பாதிக்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ அது நடந்தா கரண்ட், தண்ணி, பெட்ரோல், ஃபுட் சப்ளை எல்லாமே நின்று போயிடும்னு சொல்றாரு. ஆனா எப்படிங்க இதெல்லாம் நடக்கும்? நம்ம பூமியோட காந்தப்புலம் உள்ளிருக்கிற இரும்பு திரவ மாற்றத்தால பலவீனமாகிட்டு வருதாம். இதனால காந்தப்புலத்தோட துருவங்கள் இடப்பெயர்ச்சி ஆகுதாம். இதனால தான் இந்த பேரழிவு வரப்போகுதுன்னு அவர் சொல்றாரு. சில விஞ்ஞானிகள் இதுக்கு கார்பன் டை ஆக்சைடு தான் காரணம்னு சொல்றாங்க. டைனோசர்கள் அழிஞ்சதுக்கு அப்புறம் இப்போதான் இப்படி ஒரு சம்பவம் நடக்கப் போகுதுன்னு சொல்றதை கேட்கும்போது கொஞ்சம் கவலையாதான் இருக்கு. நம்மளோட எதிர்காலம் உண்மையிலேயே ஆபத்துல இருக்குதா? இந்த மாதிரி பேரழிவுகள் வர வாய்ப்பு இருக்குதான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.